ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் நான்காவது அதிகாரத்தில் அறன் வலியுறுத்தல்ல ஒன்பதாவது பாடலை பார்க்க போகிறோம். என்ன இருக்கு பார்க்கலாமா? அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன? அறத்தால் வர்றது தான் இன்பம். நாம் அறவழியில வாழ்ந்து அதன் மூலம் கிடைக்கிற இன்பம்தான் நல்லது. அறவழியில, அதாவது தீய வழியில போயிட்டு அதனால கிடைக்கிற புகழ்கள் எல்லாம் நிலையானது கிடையாது. அதெல்லாம் அதாவது காணல் நீருன்னு சொல்லுவாங்க இல்லையா? காணல் நீர் பார்க்கறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கும், அங்கே கிட்ட போய் பார்த்தா தண்ணி இருக்காது. அந்த மாதிரி இப்போ இருக்கிற அந்த புகழ் தவறான வழிகளில் போயிட்டு அதன் மூலமாக கிடைக்கிற புகழெல்லாம் நிலை இல்லாதது, அது ஒரு மாயை. அதனால தர்மமான வழியில போயிரு, அதன் மூலமா கிடைக்கிற புகழ் மட்டும்தான் உண்மையானது, நிலையானதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? ஓகே.